இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இதுவே என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த மே மாதம் வந்து பாத்தீங்கன்னா எத்தகைய மாற்றங்களை கொடுக்க காத்துட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி, ரிஷபராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல கார்த்திகை இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், ரோகிணி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும், மிருகசீரிஷம் முதல் இரண்டு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே சுக்கிரன் உச்சம் பெற்ற தன்மையில சனியோடையும் ராகுவோடையும் சேர்ந்திருப்பார். அதாவது முதல் பகுதியில ராகு சனி சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள், இரண்டாவது பகுதியில சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. பொதுவா ராசி அதிபதி உச்சமானாலும் கூட சனியோட அவர் சேர்றது கொஞ்சம் சிறப்பு குறைவு தாங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களையும் ஒரு சில தடைகள், ஒரு சில தாமதங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் சார்ந்த வகையில சில பழுதுகளை கொடுக்கும். அதாவது வண்டி ரிப்பேர் பண்றதுக்காக அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து ரினோவேட் பண்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது சார்ந்த வகையில ஒரு செலவை அப்படின்றது இந்த மாதம் வந்து கொடுக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனியும் சுக்கிரனும் சேரும்போது இத்தகைய அமைப்புல கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பைக் வச்சுட்டு இருக்கிறவங்க அதை விட்டுட்டு வித்துட்டு இன்னொரு ஒரு கார் வாங்குறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கார் வச்சுட்டு இருக்கிறவங்க அதை வித்துட்டு இன்னொரு லக்ஸூரியஸா இன்னொரு ஒரு கார் வாங்குறது, இதெல்லாமே இந்த மாதத்தை இரண்டாவது பகுதியில் உங்களால பண்ண முடியும். ஸோ வண்டி வாகனங்கள் வாங்குறது, விற்கிறது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தை செகண்ட் ஹாஃப்ல பண்றது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது, சரிங்களா? ரெண்டாவது, இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படின்னு இருக்கும்போது ஆசைகளை அதிகப்படுத்தி கொடுக்கும், மிகைப்படுத்தி கொடுக்கும், எண்ணங்களை தடுமாற வைக்கும், சரிங்களா? அதனால வந்து ஆசைகளை கட்டுக்குள்ள வச்சுக்கணும், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், எதிர்பார்க்கம் சம்பந்தப்பட்ட நபர்களிட்ட கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கணும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கையில சில கலப்ப கசப்பான அனுபவங்களை கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கும், சரிங்களா? ஏன்னா இந்த இந்த அமைப்பு அப்படிதான் பண்ணும், சரிங்களா? கசப்பான சில அனுபவங்களை கொடுத்து அதன் பிறகு உங்களை வந்து நிலைப்படுத்தும், சரிங்களா? ஸ்திரப்படுத்தும், அதுதான் உண்மை. ஆனா காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை நான் பெருசா சொல்ல மாட்டேன், சரிங்களா? ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு. ரெண்டாவது, சூரியன் இந்த மாதத்திய முதல் பகுதியில ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல உச்சமாக இருக்கிறனால செலவுகள் கண்டிப்பாக உண்டுங்க, சரிங்களா? அதே மாதிரி வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களுக்காக இந்த மாதம் நீங்க குறிப்பா ஒரு தொகை நீங்க எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும்.
அதே போல தாயாருடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிறது நல்லா இருக்கும் ரிஷபத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதற்கடுத்து இந்த மாத்திய முதல் பகுதியில ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுங்க. ஏன்னா இரண்டாவது பகுதியில கேது வந்து நான்காம் இடத்துக்கு வந்துருவார். முதல் பகுதி ஐந்தாம் இடத்துல கேது இருப்பார், ஞானத்தை கொடுப்பார், ஆன்மீகத்தை போதிப்பார். சரிங்களா? சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கை நீங்க கத்திருப்பீங்க கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஏன்னா கேது அஞ்சுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில சில நல்ல, அதாவது உங்களுடைய வயசுக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் நீங்க பட்ட அனுபவத்துக்கும் சம்பந்தம் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு நிறைய நல்ல அனுபவங்களை வந்து கேது வந்து வாழ்க்கையில கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அனுபவங்களை கொடுத்து உங்களை பக்குவப்படுத்திருப்பார். ஸோ ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கேது வந்து நான்காம் இடத்துக்கு வர்றது அம்மாவோட ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அதே மாதிரி தாயார் உடல் வழி உறவுகளால் சில சங்கடங்களை கொஞ்சம் சந்திப்பீங்க. ஸோ அப்ப அம்மாவோட உறவுகள் சார்ந்த வழியில அம்மாவோட ஹெல்த் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் நிறைய கவனச்சிதறலை கொடுப்பார். கொஞ்சம் ஸ்டடியா வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி உங்களால படிக்கவே முடியாது. நிறைய வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய வரும். அப்ப முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா மனசை ஸ்திரமா வச்சுக்கோங்க, ஒருநிலைப்படுத்துங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்கு அதிகமா நேரத்தை செலவிடுவீங்க. தேவையற்ற விஷயங்களை அந்த மூளையை வந்து செலவிடாதீங்க, மனசை வந்து செலவிடாதீங்க. சரிங்களா? அதற்கடுத்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து இந்த மாதம் முழுக்க நீசங்க. பொதுவா செவ்வாய் நீசம் ஆயிட்டாவே என்ன பண்ணுவார்னா ஒரு தைரியத்தை கம்மி பண்ணுவார். சரிங்களா? எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தயக்கத்தை கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி எதுலையுமே பாத்தீங்கன்னா அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு குணத்தை வந்து அதிகப்படுத்துவார் இந்த செவ்வாய். அதனால வந்து எதையுமே வந்து தள்ளி போடாதீங்க. அன்னன்னைக்கு வேலையை கரெக்டா அன்னைக்கு செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை நினைச்சும் பயம் கொள்ள தேவையில்லை. அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் என்னதான் கஷ்டப்பட்டு நீங்க வேலை செஞ்சாலும் உங்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கிறதுல நிறைய தடைகளை கொடுப்பார் இந்த செவ்வாய். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க தான் வந்து விடாமுயற்சியோட போராடி பெறுகின்ற தன்மையை வந்து நீங்க வளர்த்துக்கணும். எதையுமே தானே தேடி வரும்னு சொல்லி நீங்க வெயிட் பண்ணா கண்டிப்பா வராது. இந்த டைம்ல நீங்க தான் வந்து அதை ஓடி போய் அதை பிடிக்கணும். அதை பிடிச்சா மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லை கிடைக்காது. சரி, அதனால வந்து இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க அதே மாதிரி இந்த டைம்ல என்ன என்ன டிராபேக்னா நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் எல்லாமே மத்தவங்க ஈஸியா எடுத்துப்பாங்க. கடைசியில எண்ட் ஆஃப் the உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. அது அது ஒரு சின்ன ஒரு டிராபேக்கும் கூட. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சாமர்த்தியமா இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏமாளியா இருக்காதீங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ராகு வரார். குருனுடைய பார்வையில இருக்க போறார். பத்தாம் இடத்துக்கு ராகு வர்றது சிறப்பு தான். நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல ராகு கொடுப்பார். சரிங்களா? கூடிய விரைவில் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிக்கான பலன்கள் நம்ம சேனல் அப்லோட் ஆக போகுது. அதனால வந்து காத்துட்டு இருங்க. கண்டிப்பா வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல அப்லோட் ஆயிடும்.
ராகு பத்துல அமர்ந்து குருபாயில இருக்கும்போது வேலை இல்லாத ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேலை ஒரு நிரந்தரமான தன்மை இல்லாம இருக்கு, ரொம்ப டெம்பரரியான ஜாப்ல இருக்குன்னா கண்டிப்பா பணி நிரந்தரம் தற்போது ஆகும். அது மட்டும் இல்லாம குரு பார்வையில ராகு இருக்கிறது சிறப்பு தான். பல தொழில் செய்து அதனால் ஒரு வருமானத்தை கொடுத்து ஒரு ஏற்றத்தை பார்க்க வைப்பார் இந்த ராகு. அப்ப நிறைய பேருக்கு இந்த காலையில பாத்தீங்கன்னா வேலைக்கு போறதை விட பிசினஸ் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட் அதிகமா வரும். அதே மாதிரி இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல அதிகமான ஈடுபாடு, அதிகமான இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனா எல்லா விஷயமும் அது கை கொடுக்குமானா கண்டிப்பா கிடையாது. உங்க சுய ஜாதகத்தினுடைய வலுவிற்கேற்பதான் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். உங்க ஜாதகத்துல இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்ல நல்லா சம்பாதிக்கணுன்றதுக்கான அமைப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் இந்த காலகட்டம். இல்லைன்னா ஆரம்பத்துல வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து பின்னாடி புதுசா வந்து முழுசா வந்து பாத்தீங்கன்னா கவுத்து விட்டுரும். அப்ப முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதற்கடுத்து ராசிக்கு ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்துல நீசம். இப்போ வாழ்க்கை துணையா இருக்கும் உங்களுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, அந்த ஒற்றுமை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறைவா இருக்கும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு ஒற்றுமை அப்படின்றது ஒரு மூன்றாவது நபர்களால் கொஞ்சம் குறையும். அது கொஞ்சம் கவனமா நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கறனால பிறந்த இடத்தை விட்டு வெளியே போய் பிழைக்கிறதுக்கான அமைப்புகளை உருவாக்கி கொடுப்பார் குரு பகவான் இரண்டாவது பகுதியில. இப்ப வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக எடுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பா இந்த டைம்ல நீங்க அப்ராட் போறதுக்காக முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி பெற முடியும், உங்களால போகவும் முடியும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி வந்து லாபஸ்தானத்துல உச்ச சுக்கிரனோட சேர்றது நிச்சயமா வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது தந்தை தந்தை சார்ந்த வழியில நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பா பார்ப்பீங்க. என்ன ஒண்ணு, இந்த மாதம் முழுக்கவே சூரியன் உச்சம் பெற்ற தமிழ் இந்த மாதத்துக்கு முதல் பல இருக்கிறதால கொஞ்சம் செலவுகளை மட்டும் கொஞ்சம் அதிகமா கொடுப்பார், செலவுகளை குறைச்சிக்கோங்க. ரெண்டாவது சனியுடைய நிலை சிறப்பா இருக்கு, சுக்கிரனுடைய நிலை சிறப்பா இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எதுலையுமே ஒரு முன்னெச்சரிக்கையோடு நீங்க வந்து அணுகும் போது நிச்சயமாக அந்த காரியத்துல வெற்றி பெற முடியும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி மதியானம் இரண்டு மணி முதல் மே மாதம் பதினெட்டாம் தேதி விடியற்காலை ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல பயணிக்கின்ற காலகட்டங்கள். சரிங்களா? பொதுவா மனதிற்கும் உடலுக்கும் காரகத்துவம் வகிக்கின்ற சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல மறையும் போது மனம் உடல் ரெண்டுமே தடுமாறும். சரிங்களா? குறிப்பா குழப்பங்கள் சற்று இருக்கும். சுய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சந்திரன் பலவீனமா இருக்காரோ, யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சந்திரன் கேதுவோடையோ ராகுவோடையோ அல்லது சூரியனோட சேர்ந்த அமாவாசை தன்மையிலேயோ அல்லது சனியோடையோ சேர்ந்திருக்கும் போது சந்திரன் பாதிக்கப்படுவார். ஸோ அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல மன ரீதியா கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும்.
தெளிவில்லாம இருப்பீங்க. வேலை சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். சரிங்களா? கொடுக்கல் பணம் கொடுக்கல் வாங்கினா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உறவுகள் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து ஏற்ப அந்த விஷயம் கொஞ்சம் வரும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது பொறுமையும் நிதானத்தை நீங்க அதிகமா வந்து வளர்த்துக்கணும். சரிங்களா? கோபம் சற்று அதிகமா வரும் இந்த காலகட்டத்துல. சரிங்களா? பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கோங்க. எதுலையுமே ஒரு நிதானத்தை நீங்க வளர்த்துக்கும் போது கண்டிப்பாக இந்த காலகட்டம் சாதாரண ஒரு நாட்களா கடந்து போயிடும். இல்லைன்னா தேவையற்ற விஷயங்களை உங்களை நுழைக்க வச்சு பிரச்சனையில மாட்டவும் வைக்கும். சரிங்களா? நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.